நீங்க ஏன் வந்து ஃபர்ஸ்ட் என்ன டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் கோடிக்கு வருமானம் தான் வந்துச்சு. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் அறுபதாயிரம் கோடி வரைக்கும் வருமானம் வருதே, இது எப்படின்னா நான் கேட்டேன் கேள்வி.
dmk வாக்குறுதி ஏதோ கொடுத்தாங்களே, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க எலெக்ஷன்ல?
என்ன என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க?
ஏதோ மதுவை ஒழிப்போம் அப்படிங்கிற போல ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்களே.
கொடுத்தாங்கதான்.
ம் இப்போ ஒரு முப்பது கோடி எக்ஸ்ட்ரா வர்ற போல தெரியுது.
அதுக்கு என்ன பண்றது? இப்ப என்னடா அவங்க பண்றது? முப்பது கோடியா? அது அவங்க முப்பது கோடி இல்ல, முப்பதாயிரம் கோடி.
ம் ஆ சாரி, முப்பதாயிரம் கோடி வருது.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? மக்கள் தான் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். முப்பதாயிரம் கோடியில இருந்து அறுபதாயிரம் கோடி வருது அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு மதுவிலையும் வந்து இவங்க ஊழல் பண்றாங்க அப்படின்னு அது மக்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும்.
அப்ப எந்த அளவுக்கு கொள்ளடிப்பாங்க அவங்களோட இன்னொரு நாலஞ்சு தலைமுறைக்கும் உட்காந்து சாப்பிடலாம் போலயே.
ஆமா ஆமா, நாலஞ்சு தலைமுறையா? அட பத்து இருபது தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் போல டாஸ்மாக் ஊழல்ல மட்டும்தான்.
என்னப்பா உன் கட்சிக்கு நீ சப்போர்ட்டா பேசுவேன்னு பார்த்தா உன் கட்சியவே நீ எதிர்த்து பேசுற.
ஏன் நான் இல்ல, நான் எப்ப dmk ன்னு சொன்னேன்?
இல்ல நீங்க dmk சைட்ல இருந்து தானே பேசிட்டு இருக்கீங்க ரொம்ப நாள்.